புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் மண்முனை வடக்கு கலாசார மத்திய நிலைய உத்தியோகத்தர்கள், வளவாளர்கள் மற்றும் மாணவர்கள் இணைந்து வழங்கிய ஆணிகள் வரைந்த ஓவியம் பாஸ்கு நாட்டிய நாடகம் இன்று புதன்கிழமை 16/4/2025 மாலை மட்டக்களப்பு இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய அரங்கில் அரங்கேறியது. புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சின் மண்முனை வடக்கு கலாசார மத்திய நிலைய பொறுப்பதிகாரி திருமதி அமலினி ரஞ்சித்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான திருமதி ஜஸ்டினா முரளிதரன் பிரதம அதிதியாகவும், கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவக பணிப்பாளர் திருமதி கலாநிதி புளோரன்ஸ் பாரதி கெனடி கௌரவ அதிதியாகவும், மட்டக்களப்பு மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜீவரட்னம் ஜோர்ஜ் ஜீவராஜ், மட்டக்களப்பு மறைமாவட்ட நிதி பொறுப்பாளர் அருட்தந்தை மரியான் தம்பி ஸ்டனிஸ்லாஸ் மற்றும் இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய பங்கு தந்தை கிளமெண்ட் வி அன்னதாஸ் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர்.
ஆசி வழங்குவதற்காக வருகை தந்திருக்கும் மட்டக்களப்பு மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜீவரட்னம் ஜோர்ஜ் ஜீவராஜ் அடிகளாரையும், மட்டக்களப்பு மறைமாவட்ட நிதி பொறுப்பாளர் அருட்தந்தை மரியான் தம்பி ஸ்டனிஸ்லாஸ் அடிகளாரையும்.
முடியுமா? ஆம் என்று சொன்னார். நீ இங்கிருந்து ஆலயத்தின் உள்ளே அறையப்பட்டிருக்கின்ற ஆண்டவன் திருச்சிலுவையை பார்த்து இந்த வசனத்தை சொல்ல வேண்டும். என்ன வசனம் அது? இயேசுவே, நீ சிலுவையில் மரித்தீர், இறந்தீர், ஆனால் அதனால் எனக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. நான் சொன்ன வெரி சிம்பிள், நான் சொல்லுகின்றேன். முதலாம் தடவை சொன்னார். ஃபாதர் சொன்னார், திரும்பவும் இன்னும் சத்தமாக சொன்னார், இயேசுவே, நீ சிலுவையில் மரித்தீர், ஆனால் அதனால் எனக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. திரும்ப திரும்ப கடைசியாக அந்த பீடத்துக்கு முன்னால் போய் ஃபாதர் சொன்னார், இன்னும் உரக்க இந்த ஆலயமே அதிரக்கூடிய அளவிற்கு நீ சொல்ல வேண்டும். ஆனால் இளைஞன் உற்று பார்க்கின்றான் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை, அவனால் முடியவில்லை.